வணக்கம். இன்றைய mukkiya seithigal. எழுபத்தி ஓராவது அனைத்திந்திய கூட்டுறவு வார விழாவினை துவங்கி வைத்து இரண்டாயிரத்தி அறுநூத்தி இருபது பயனாளிகளுக்கு பதினெட்டு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் அரசு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார் அமைச்சர் பொன்முடி அவர்கள். தமிழகத்தில் அடுத்த மூன்று மணி நேரத்தில் சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவள்ளூர், ராணிப்பேட்டை உட்பட மேற்கண்ட இந்த இருபத்தி ஏழு மாவட்டங்களில் மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது. மேட்டூர் அணைக்கு நீர்வரத்து வினாடிக்கு ஏழாயிரத்தி இருநூத்தி முப்பத்தி ஆறு கனஅடியாக அதிகரித்துள்ளது. இதேபோல் ஒகேனக்கல்லுக்கு நீர்வரத்து ஆறாயிரத்தி ஐநூறு கனஅடியாக அதிகரித்துள்ளது. கோவையில் மாநகராட்சி பகுதியில் வசிக்கும் மக்கள் எளிமையாக சொத்து வரி, தொழில் வரி உள்ளிட்ட வரிகளை செலுத்தும் வகையில் இன்றும் நாளையும் சிறப்பு முகாம் நடைபெற்று வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கல்லீரல் பாதிப்பின் காரணமாக இயக்குநர் சுரேஷ் சங்கையா அவர்கள் திடீர் மரணம் அடைந்தார். வேலூர் பேரூராட்சியில் புதிதாக கட்டப்பட்ட வாராந்திர சந்தை கட்டடம் நாளை முதல் பயன்பாட்டிற்கு வர உள்ளது. தமிழகத்தில் இன்று விழுப்புரம், கடலூர், மயிலாடுதுறை, நாகை, தஞ்சாவூர், திருவாரூர், அரியலூர், தென்காசி, தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி ஆகிய மாவட்டங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது. சென்னை மற்றும் கோவையில் லாட்டரி அதிபர் மார்டின் மற்றும் ஆதவ் அர்ஜுனா ஆகியோர் தொடர்புடைய இடங்களில் இரண்டாவது நாளாக அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனை நடத்தி வருகின்றனர். இலங்கை கடலோரப் பகுதிகளில் மேல் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவுகிறது. இதன் காரணமாக வருகின்ற இருபத்தி ஒன்றாம் தேதி வரை மழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது. சென்னையில் இன்று இருபத்தி ரெண்டு கேரட் ஆபண தங்கத்தின் விலை சவரனுக்கு எண்பது ரூபாய் குறைந்து ஒரு சவரன் ஐம்பத்தி ஐயாயிரத்தி நானூற்றி எண்பது ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. தமிழ்நாட்டில் மேற்கண்ட இந்த ஏழு இடங்களில் தீயணைப்பு நிலையங்கள் அமைக்க அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் இருநூறு கோடி ரூபாய் மதிப்பில் மருத்துவ குழாய் தயாரிப்பு ஆலை அமைக்க இரண்டு நிறுவனங்களுடன் ஒப்பந்தம் கையெழுத்தாகியுள்ளது. அரியலூரில் நூற்றி ஒரு கோடி ரூபாய் மதிப்பில் ஒருங்கிணைந்த நீதிமன்றம் கட்டப்படும் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு கூட்டணி பற்றி பேச வேண்டாம் என்று தமிழ்நாடு பாஜக இணை பொறுப்பாளர் சுதாகர் ரெட்டி அவர்கள் தெரிவித்துள்ளார். தென்கிழக்கு வங்கக்கடல் அதனை ஒட்டிய பகுதிகளில் வருகின்ற நவம்பர் இருபத்தி இரண்டாம் தேதி குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது. தெற்கு ரயில்வேக்கு மேலும் இரண்டு வந்தே பாரத் ரயில்களை ஒதுக்க ரயில்வே வாரியம் முடிவு செய்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டத்தில் ஆயிரம் கோடி ரூபாய் செலவில் அமைக்கப்பட உள்ள காலணி தொழிற்சாலைக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அடிக்கல் நாட்டினார். வாக்காளர் பட்டியலில் பெயர் சேர்த்தல், நீக்குதல் மற்றும் திருத்தம் செய்தல் உள்ளிட்ட பணிகளுக்காக இன்றும் நாளையும் சிறப்பு முகாம்கள் நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அரியலூர் மாவட்டம் கொல்லாபுரத்தில் நூற்றி இருபது கோடி ரூபாய் மதிப்பிலான ஐம்பத்தி மூன்று திட்டப் பணிகளுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அடிக்கல் நாட்டினார். பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பீகாரின் ஜமுய் மாவட்டத்தில் இருந்து ஆறாயிரத்தி அறுநூத்தி நாற்பது கோடி ரூபாய் மதிப்பிலான வளர்ச்சித் திட்டங்களை தொடங்கி வைத்தார். அரியலூர் பெரம்பலூரில் நூற்றி எழுபத்தி மூன்று கோடியில் இருபத்தி ஓராயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ரெண்டு பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகளை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வழங்கினார்.
மண்டல மகர விளக்கு பூஜைக்காக சபரிமலை ஐயப்பன் சுவாமி கோவிலின் நடை திறக்கப்பட்டது. இலங்கை நாடாளுமன்ற தேர்தலில் அதிபர் திசநாயக் அவர்களின் தேசிய மக்கள் சக்தி கூட்டணி கட்சியின் பெரும்பான்மைக்கு தேவையான நூற்றி இருபத்தி மூன்று இடங்களை கைப்பற்றியுள்ளது. ஐபிஎல் மெகா ஏலத்தில் கலந்து கொள்ளும் வீரர்களின் பட்டியலை ஐபிஎல் நிர்வாகம் வெளியிட்டுள்ளது. சென்னை கடற்கரை தாம்பரம் இடையே நாளை காலை ஏழு மணி முதல் மாலை ஐந்து மணி வரை புறநகர் ரயில்கள் ரத்து செய்யப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பெரம்பலூர், அரியலூர் மாவட்டங்களில் வளர்ச்சிப் பணிகள் குறித்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் ஆலோசனை நடத்தினார். சென்னையிலிருந்து சபரிமலைக்கு அரசு போக்குவரத்து கழகத்தின் சார்பில் நேற்று முதல் சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படுகிறது. டீசலுக்கு மாறாக சிஎன்ஜி பேருந்துகளை திருச்சி சென்னை வழித்தடத்தில் அறிமுகம் செய்துள்ளது போக்குவரத்து துறை. நடிகர் ஜெயம் ரவி மற்றும் ஆர்த்தி அவர்களின் விவாகரத்து வழக்கை நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதிக்கு தள்ளி வைத்து சமரச தீர்வு மையம் உத்தரவிட்டுள்ளது. தஞ்சை பெரிய கோவிலில் பெருவுடையாருக்கு ஆயிரம் கிலோவில் அரிசியால் அன்னாபிஷேகம் நடைபெற்றது. வடசென்னை வளர்ச்சி திட்டத்தின் கீழ் வருகின்ற முப்பதாம் தேதி ஆயிரத்தி நானூற்றி எழுபத்தி ஆறு குடியிருப்புகள் கட்டுவதற்கான பணிகளை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைக்கிறார் என்று அமைச்சர் சேகர்பாபு அவர்கள் தெரிவித்துள்ளார். தேர்வர்களுக்காக புதிய டெலிகிராம் சேனலை டிஎன்பிஎஸ்சி தொடங்கியது. வருகின்ற நவம்பர் பத்தொன்பதாம் தேதி முதல் டிசம்பர் பதினெட்டாம் தேதி வரை வானிலையின் காரணமாக நாகை மற்றும் காங்கேசன் துறைமுகம் இடையிலான கப்பல் சேவை நிறுத்தப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.